அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹஸரத் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மா ஹஜபனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா ரஆனி இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜ்ஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டு குணங்களை அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். முதலாவது குணம், மா ஹஜபனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நான் சென்றால் எப்பொழுது சென்றாலும் அவர்கள் எனக்கு அனுமதி தந்து விடுவார்கள். நான் அவர்களை சந்திக்க சென்று வீட்டில் என்னை அனுமதிக்காத பொழுதுகளே இல்லை என்று சொல்கிறார்கள் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எப்போ போனாலும் பெருமானாருடைய வீட்டிலே போய் சந்திக்க முடியும். இல்லை இப்போ பார்க்க முடியாது, இப்போ நேரம் இல்லை, இன்னொரு நேரத்தில் வாங்க, இப்போ பிஸியாக இருக்கிறாங்க அப்படின்லாம் பெருமானாருடைய வீட்டிலிருந்து எந்த ஒரு பதிலும் வந்ததில்லை. இவர்கள் மட்டுமல்ல, யார் பெருமானாரை சந்திக்க சென்றாலும் அங்கே அவர்களுக்கு எப்பொழுதும் அனுமதி இருக்கும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதல் குணமாக அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். ரெண்டாவது, வலா ரஆனி இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜிஹி, அவர்கள் எப்பொழுது என்னை பார்த்தாலும் அவர்களது முகத்தில் ஒரு புன்முறுவல் இருக்கும். அவர்கள் சிரித்த முகத்தோடு தான் அவர்களை நான் பார்த்திருக்கிறேன், கடுகடுப்பான முகத்தோடு அவர்களை நான் என்றைக்கும் பார்த்ததில்லை என்று ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு குணங்களில் ஒன்று. எப்பொழுது யார் நம்மை பார்த்தாலும் நம்முடைய முகத்தில் புன் சிரிப்பு இருக்க வேண்டும். சிரித்த முகத்தோடு எல்லோரிடத்திலும் பழக வேண்டும், பேச வேண்டும், அவர்களை அணுக வேண்டும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக உயர்ந்த குணங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த சிரித்த முகம் என்பது மனிதர்களுடைய உள்ளங்களை ஈர்த்துவிடும். யாரிடத்தில் இந்த குணம் இருக்கிறதோ அவர்களை மக்கள் எல்லாம் விரும்ப ஆரம்பித்து விடுவார்கள். அந்த முகத்தை மற்றவர்கள் பார்க்கிற பொழுது அவங்க உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் நீங்கிரும். அந்த அளவிற்கு உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு குணமாக இந்த குணம் அமைய பெற்றிருக்கிறது. டேல் ஆர்பைன்சான் கார்னகி என்ற ஒரு அமெரிக்க எழுத்தாளர், ஒரு ஆசிரியர், அவர் ஒரு how to win friends, நண்பர்களை வெல்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். அதாவது நண்பர்களை வெல்வது எப்படி, மற்ற மனிதர்களுடைய உள்ளங்களை எப்படி நாம் வெல்லணும், வெல்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்கிற பொழுது நண்பர்கள் நிறைய அதிகமாகிடுவாங்க. கடுகடுப்பான முகத்தை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நண்பர்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருப்பாங்க. சமயங்களில் நண்பர்களே இருக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்கள்ட்ட யாருமே வந்து பழக மாட்டாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் அவர் மூஞ்ச மாதிரியாக வச்சிருக்கிறார் அப்படின்னு யாருமே அவர்கிட்ட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. அதனால் சிரித்த முகம்தான் நண்பர்களை வெல்வதற்கான மிக உயர்ந்த பண்பு என்று அவர் குறிப்பிடுகிறார். தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்திருந்தார். அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்கணும். ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வாரம் முழுக்க அவரை எப்பொழுது நீங்கள் பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு மட்டுமே பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு பயிற்சி அவர் கொடுத்திருந்தார். அந்த ஒரு வாரம் முழுக்க அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் சிரித்த முகத்தோடு தான் பார்க்கணும். உங்கள் உள்ளத்தில் எவ்வளோ பெரிய கவலைகள் இருந்தாலும் நெருக்கடிகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் மறைச்சி வச்சுட்டு அவர் உங்களை பார்க்கும் பொழுது உங்கள் முகத்தில் சிரிப்பு தெரியணும். அப்படி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஒரு வாரம் ஆளை செலக்ட் பண்ணி அப்படி ஒரு பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவருடைய மாணவர்களில் ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தார். ஒரு வியாபாரி, பெரிய ஒரு தொழில் செய்யக்கூடியவர். அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய மனைவியை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒரு வாரம் முழுக்க என் மனைவியை நான் எப்போ பார்க்கும் பொழுதும் சிரித்த முகத்தோடு தான் பார்க்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தேன். அப்படி அந்த ஒரு பயிற்சிக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அது முன்னால் வரைக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் மத்தியில் பெரிய பிரச்சனைகள், ஏதாவது மனக்கசப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு பயிற்சியை நான் செய்ய ஆரம்பித்த பிறகு அந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி எனக்கும் என் மனைவிக்கும் மத்தியில் ஒரு அந்யோன்யமான உறவு ஏற்பட ஆரம்பித்து விட்டது. என்னை மதிக்க ஆரம்பித்து விட்டால், என் மீது கண்ணியம் செலுத்த ஆரம்பித்து விட்டால், என் மீது பிரியம் கொள்ள ஆரம்பித்து விட்டால், அப்போ நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி இதே பண்பை நான் எல்லோரிடத்திலும் கடைபிடிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய கடைக்கு, என்னுடைய தொழில் நிறுவனத்திற்கு வரக்கூடிய எல்லார்ட்டையும் இந்த மாதிரியே நான் பழக ஆரம்பித்தேன். அவங்க எப்பொழுது என்னை பார்க்கும் பொழுதும் என் முகத்தில் ஒரு சிரிப்பு தெரியும். அந்த மாதிரி நான் என்னை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இப்பொழுது என் லைஃப் ரொம்ப அழகாக இருக்கிறது. ரொம்ப அதிகமான லாபங்களை அந்த வியாபாரத்தின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். என் வியாபாரம் ரொம்ப செழிப்பாக இருக்குது. ஏன்னா அவர் முகம் வந்து சிரித்த முகத்தோடு அவர் பழகுவார், பேசுவார் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து வியாபாரம் ரொம்ப செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போது மனித உள்ளங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த புன் சிரிப்பு அப்படிங்கிறது இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணத்தால் மட்டுமே மக்களை வென்றெடுத்தார்கள். மக்களை வென்றெடுப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட விஷயங்களை இதுவும் ஒன்று. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் எனக்கு ரொம்ப கவலை அதிகமாக இருந்துச்சு. வக்கா அலைய மினல் ஹம் மாலம் எக்க அலா அஹதின், வேறு யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு கவலை வர முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு கவலை இருந்துச்சு. யார்கிட்ட போய் நான் சொல்கிறதுன்னு தெரியலை, எனக்கு ஆறுதல் எப்படி கிடைக்கும்னு தெரியலை. ரொம்ப அதிகமான ஒரு கவலை இருந்துச்சு. அதிலிருந்து என்னால் மீள முடியாமல் நான் சிரமப்பட்டேன். அந்த நேரத்தில் தான் பெருமானாரோடு பயணம் செய்யக்கூடிய ஒரு தேவை எனக்கு ஏற்பட்டுச்சு. பெருமானாரோடு பயணமானேன். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை ஒரு சமயத்தில் என் பக்கத்தில் வந்து என்னை பார்த்தார்கள். அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு தென்பட்டது. அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பை பார்த்தேன். ஃபமாக்கான யசுருனி அன்னலி பிஹா அல் ஹுல்த ஃபித் துன்யா, அந்த சிரிப்பு எனக்கு எவ்வளோ பெரிய ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது என்றால், அந்த ஒரு சிரிப்புக்கு பகரமாக இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் என் கையில் கொடுத்திருந்தாலும் எனக்கு அது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்காது. பெருமானாருடைய முகத்தில் நான் பார்த்த அந்த மகிழ்ச்சி புன்முறுவல் எனக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் என் உள்ளத்தில் இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாம் கவலைகள் எல்லாம் நீங்கிவிட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள். சந்தித்து கேட்டாங்களாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க? இவ்வளோ பெரிய கவலையில் இருந்தீங்க, இந்த கவலையிலேருந்து எப்படி மீள்றதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, முகத்தில் சந்தோஷம் தெரியுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லி உன்னை ஆறுதல் படுத்தினார்கள், உன்னுடைய கவலையை போக்குறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஜெயித் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறார்கள், மாக்காலலி ஷையன், அவங்க எனக்கு எதையுமே சொல்லலை. அவங்க செஞ்சதெல்லாம் என்னன்னா, வலஹிக ஃபீ வஜிஹி, என்னை பார்க்கும் பொழுது சிரித்த முகத்தோடு பார்த்தார்கள். அதுதான் அவங்க செஞ்சது. அவங்கள பார்க்கும் பொழுது அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு தெரிஞ்சிச்சு, ஒரு புன்முறுவல் தெரிஞ்சிச்சு. அந்த புன்முறுவலை பார்த்த உடனேயே என்னுடைய கவலைகள் எல்லாம் நீங்கிவிட்டது என்று சொல்கிறார்கள். அதனால தானே சஹாபாக்கள் பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று ஏங்கினார்கள். பெருமானாருடைய முகத்தை ஒரு தடவையாவது ஒரு நாளைக்கு பார்த்தரணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா கவலைகளுக்கும் அதுதான் அருமருந்தாக சஹாபாக்கள் எண்ணினார்கள். அப்போ இந்த புன்முறுவல், அந்த புன் சிரிப்பு நாம் அதை அவசியமாக்கி கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹயாத்தினுடைய கடைசி நேரம் வரைக்கும் அதை அவர்கள் தவறவிடவில்லை. கடைசியில் அவங்க ஒரு 3-4 நாட்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் தொழுகைக்கு கூட வர முடியாத அளவிற்கு ரொம்ப சிரமப்பட்ட அந்த நேரத்தில் கூட அவர்கள் இறந்து போகக்கூடிய, இந்த மண்ணை விட்டு மறைந்து போகக்கூடிய அந்த நாளில் கடைசியாக ஃபஜ்ர் தொழுது கொண்டிருந்த பொழுது தன்னுடைய திரைச்சீலையை வீட்டினுடைய திரைச்சீலையை விலக்கி இப்படி பார்த்தாங்க. சஹாபாக்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இமாமாக ஆக்கி மக்கள்லாம் தொழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பெருமானாருடைய முகத்தில் ஒரு புன் சிரிப்பு தெரிஞ்சுச்சான். சஹாபாக்கள் அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, பெருமானாருடைய முகத்தில் தெரிந்த கடைசியான புன் சிரிப்பு அதுதான். அதாவது தன்னுடைய ஹயாத்துக்கு பிறகு மக்களை வழிநடத்துவதற்கு ஒரு சரியான தலைமை கிடைத்து விட்டது. அதாவது தாம் போன பிறகு மக்கள்லாம் சிதறி போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அச்சம் இல்லை. ஏன்னா தனக்கு பின்னால் அபூபக்கர் அப்படிங்கிற ஒரு தலைமை மக்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு பின்னால் மக்கள் வந்து நின்று தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மக்கள் வந்து ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த காட்சியை பார்த்த பொழுது பெருமானாருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு தென்பட்டது. அது நாங்கள் கடைசி அவன் முகத்தில் பார்த்த ஒரு சிரிப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள். தன்னுடைய கடைசி நேரம் வரை அந்த பண்பை அவங்க தவறவிடவில்லை. அதுதான் மக்களை வென்றெடுப்பதற்கு காரணமாக இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரிடத்திலும் சிரித்த முகத்தோடு பழகக்கூடிய நன்மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.